கோவையில் என்.எக்ஸ்.மைண்ட் வர்க்ஸ் நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலாண்டர் வெளியீட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் என்.எக்ஸ்.மைண்ட் வர்க்ஸ் நிறுவனம் பிரிண்டிங் மற்றும் விளம்பரத்துறையில் கடந்த இருபது ஆண்டுகளாக புதிய உத்திகளை செயல்படுத்தி கார்ப்பரேட் வர்த்தக நிறுவனங்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் புதிய பரிமாணத்தில் காலாண்டர்களை வெளியிட்டு வரும் என்எக்ஸ் அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான காலாண்டர்களை வெளியீடு செய்துள்ளது. சிம்பல் ஆஃப் கோயம்புத்தூர்ஸ் எக்ஸலன்ஸ் என்று உருவாக்கியுள்ள இதற்கான வெளியீட்டு விழா வடகோவை பகுதியில் உள்ள சமிட் அபார்ட்மெண்ட் வளாகத்தில் உள்ள கம்யூனிட்டி ஹாலில் நடைபெற்றது. என்.எக்ஸ்.மைண்ட் வர்க்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி தீபக்குமார் மற்றும் நிர்வாக இயக்குநர் ரீனா கோத்தாரி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் திருமதி புஷ்பா கோத்தாரி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தொழிலதிபர்கள் சந்தோஷ் ராதாகிருஷ்ணன், அபுதாகிர் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய காலாண்டர்களை வெளியிட்டனர். முன்னதாக புதிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேலண்டரின் சிறப்பு குறித்து தீபக் குமார் பேசுகையில், கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள பல்வேறு துறை சார்ந்த முன்னணி நிறுவனங்களின் தகவல்கள் இதில் இடம்பெற்றுள்ளதாகவும், இந்த கேலண்டர் வர்த்தகர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு பயனுள்ள தகவல்களை அளிக்கும் விதமாக தயார் செய்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
குட் ஈவினிங். நான் தீபக், proprietor of N X Mind Works. So N X Mind Works பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கோங்க. நாங்கள் ஒரு எயிட் நைன்டீன் இயர்ஸாக இருக்கோம். நெக்ஸ்ட் இயர் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆக போகிறோம். இந்த நைன்டீன் இயர்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, we have done lot of very innovative and creative works. So இந்த டுவெண்ட்டி இயர்ஸை நம்ம என்ன புதுசாக பண்ணலாம்னு நினைக்கும் போதுட்டு, நானும் என்னோட ஒய்ஃபு வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கும்போது, எங்கள் கிளைண்ட்ஸ் இருக்காங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க they are all best in Coimbatore. So அவங்களுக்காக நம்ம ஏதாவது ஒரு கிராட்டிடியூட் மாதிரி தரலாம்னு சொல்லிட்டு we are come up with this calendar of twenty twenty five. So it is called as a symbol of Coimbatore's excellence. So Coimbatore இருக்க இருக்கிறது எக்ஸலன்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், வீகன் கேட்ரிங் ஒருத்தர் இருக்காரு, is very very famous all over the world. இல்லை கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் இருக்காரு. சாரி பிஸ்னஸ் இருக்காரு. அவங்க கோயம்புத்தூர்ல ஒரு எயிட்டி ஃபோர் இயர்ஸாக சாரி பிஸ்னஸில் இருக்காங்க. ஓஸ்வால்ட் ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா, the vegeta hundred percent vegetarian ice cream. So இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு எங்கள் கூட அசோசியேட் இருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் பிரிண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக பேஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எவ்ரி மந்த் நாங்கள் வந்துட்டு ஒரு ஸ்பான்சர்ஷிப் மாதிரி அவங்களுக்கு ஒரு கிராட்டிடியூட் திரும்பி அவங்க கஸ்டமர் எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு தரலாம். இந்த கேலண்டர் பார்த்தீங்கன்னா நாங்கள் thousand five hundred calendars print பண்ணியிருக்கோம். திஸ் நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது ஆல் ஓவர் கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, பெங்களூரில் வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். ஸோ அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் டிசைன் பற்றி ஸ்ட்ரென்த்தும் அதில் நாங்கள் காமிக்கிறோம் இந்த கேலண்டர் மூலியமாக.
இந்த கேலண்டர் பார்த்தீங்கன்னா, இந்த கேலண்டர் கூட நாங்கள் இன்னொன்று ஒன்று ஆட் பண்ண போகிறோம், ஜூபிலியன்ட் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு. இது ஒரு வேர்ல்டு வைட் எக்ஸிபிஷன் ஆக போகுது, January twenty four, twenty five, twenty six. அதோட அட்வர்டைஸ்மெண்ட்டும் நாங்கள் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். வை இந்த கேலண்டர் இதுக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம், இந்த பொருள் நல்லா இருக்கு. ஸோ நாங்களே இதை சூஸ் பண்ணி இந்த கேலண்டரில் அட்வர்டைஸ் பண்ணியிருக்கோம். இது டேபிள்லேயே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்கள் டேபிள் முன்னாடியே இருக்கும். உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணுமா, நீங்கள் ஹவுஸ் வால்ட்டு ஃபோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கம்ப்யூட்டர் சர்வீஸ் அண்ட் சர்வீஸ் வேணுமா, அந்த பர்சனுக்கு ஃபோன் பண்ணிக்கலாம். ஒரு ஈவெண்ட்ஸ் பண்ணணுமா, ஸோ இங்கே மூன் லைட் ஈவெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட போய்க்கலாம். நல்லா சாரீ வேணுமா, உங்ககிட்ட சாரீ பிஸ்னஸ் வேணுமா, ஒரு எயிட்டி ஃபைவ் இயர்ஸாக பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு அந்த இதுக்காக நாங்கள் பண்ணிக்கோம். ஒரு ஹோம் பேக்கர் இருக்காங்க, ஒரு எயிட் இயர்ஸாக அவங்க வந்து அவார்ட் வின் பண்ணிட்டு இருக்காங்க டால்சின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு நல்லா கேக் வேணுங்களா, அதில் காண்டாக்ட் நம்பர்ஸ் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் இருக்குது. நீங்கள் அதை வச்சு நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த கேலண்டர் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேலண்டர் பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஒன். ஸோ பப்ளிக்கு நிறைய யூஸ்ஃபுல் ஆகும். இதில் நீங்கள் ஒரு ஒரு கேலண்டரும் மட்டும் டேட்ஸ் மட்டும் இல்லை, இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்சூரன்ஸு, பிஸ்னஸ் சோர்ஸ் உங்களுக்கு வந்துட்டு இந்த கேலண்டர் மூலிமா உங்களுக்கு கிடைக்கும்.